அதே மாதிரி நிறைய கொலை மிரட்டல்கள் வந்து சந்திச்சீங்க அப்படின்றது வந்து எஸ்எஃப்ஐ டைத்துல இருந்தே இருக்கு. நீங்க வாச்சாத்தி டைம்ல கூட இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்றது அதை பத்தி கொஞ்சம்.
ஆமா, அதாவது வாச்சாத்தி போராட்டம் முழுக்க முழுக்க அன்றைக்கு ஆளுங்கட்சியா இருந்த அதிமுக, குறிப்பா ஜெயலலிதா அரசுக்கு எதிராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கம் முன்னெடுத்த ஒரு வீரியமிக்க போராட்டம் இது. அதனால அது வந்து அன்னைக்கு வந்து இந்த சம்பவமே இப்படி ஒரு சம்பவமே நடக்கவில்லை என்று ஜெயலலிதா உட்பட ஆளும் தரப்பு அது கடுமையா மறுக்க, இல்ல நடந்தது என்று நாம திரும்ப திரும்ப நாம சொல்ல, அப்படி ஒரு வாத பிரதிவாதம் என்பது நடந்துகிட்டு இருந்தது. மாநிலம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய அதிமுகவுக்கு ஒரு பெரிய அரசியல் நெருக்கடியாகவும் ஒரு அம்பலம் ரொம்ப அம்பலப்பட்டு போன ஒரு நிகழ்வாக அது இருந்தது. அதனால இவனும் இது வந்து இப்ப அந்த தோழர் அண்ணாமலைன்னு ஒரு தோழர் இருந்தாரு, எக்ஸ்எம்எல்ஏ. அவர் அரூர் தொகுதியில மூன்று முறை ரெண்டு முறை வெற்றி பெற்றவர் தோழர் அண்ணாமலை. அவரு அங்க லோக்கல்ல இருந்தாரு, நான் இங்க இருந்து போய் அதை பண்ணிட்டு இருந்தேன். அதனால அந்த ரெண்டு பேரும் தான் அப்போ வந்து ரொம்ப முனைப்பா அந்த வேலையில நாங்க வந்து இருந்தோம். அதனால ஒரு முறை அப்போது அதிமுக மிக முக்கியமான தலைவராகவும் வனத்துறை அமைச்சராகவும் இருந்த செங்கோட்டையன் வந்து அவர் தான் வனத்துறைக்கு பொறுப்பு. அதனால அவர் இங்க இருந்து போன் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் ரோட்ல நடந்து போகும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஏற்படுத்தி கதையை முடிங்கப்பா, என்ன அதுக்கு இதை போட்டு பெரிய தலைவலியா இருக்கானுவா, அம்மா ரொம்ப ஃபீல் பண்றாங்க அப்படின்ற மாதிரி இவர் வந்து போன்ல அப்ப எல்லாம் எஸ்டிடி வந்து புக் பண்ணி தான் பேசணும், செல்லலாம் கிடையாது. நான் சொல்றது நைன்டி டூ லாஸ்ட்டு அல்லது நைன்டி த்ரீ அந்த மாதிரி டைம், செல்லு கிடையாது. அதனால புக் பண்ணி தான் பேசணும். அப்படி ட்ரங்கால் புக் பண்ணி இவர் வந்து அங்க இருக்கிற வனத்துறை அதிகாரிகளோட பேசுனதை நம்ம பிஎஸ்என்எல் அங்க இருந்த நம்முடைய ஊழியர்கள் கேட்டுட்டு அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி அமைச்சர் பேசினாருன்னா இயல்பா அவங்க ஏதோ ஒண்ணு, அதுவும் அப்போ வந்து ரொம்ப தீவிரமா பேசப்பட்டு கொண்டிருந்த அந்த பிரச்சனை என்பது ரொம்ப தீவிரமா பாதிக்கப்பட்டு கொண்டிருந்த ஒரு நேரமா இருந்தது வாச்சாத்தி சம்பவம். அமைச்சர் பேசுறாருன்னே அவங்க உடனே அது இயல்பாகவே அவங்க ஏதோ ரெக்கார்ட் பண்ணணும்னு இது பண்ணி அதுலதான் இந்த இதெல்லாம் வருது, இல்லைன்னா நமக்கு தெரிஞ்சிருக்காது. இப்ப அவங்க வந்து சொன்ன பிறகு அப்புறம் ஏ நல்லசிவன் தான் அப்பயும் செயலாளராக இருந்தாரு. அவர் வந்து உடனே ஒரு அறிக்கை விட்டு மாநிலம் முழுவதும் அமைச்சருடைய இந்த வெர்ஷனுக்கு எதிராக கடுமையான ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு பூரா நடந்தது. ஒருவேளை அது அம்பலமாகாமல் போயிருந்தால் இந்த சம்பவம் நடந்திருந்திருக்கலாம். அதனால தருமபுரிக்கு போகும்போதெல்லாம், தருமபுரி, வாச்சாத்தி, அரூர் அந்த மாவட்டத்துக்கு போகும்போதெல்லாம் தோழர்களுடைய துணையோட தான் கூட துணைக்கு வச்சுக்கிட்டு தான் போயிட்டு வந்துட்டு இருந்தோம் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும்.